ஹாய், எல்லாருக்கும் மாலை வணக்கம். சூப்பராக டேஸ்ட்டாக உடம்புக்கு எந்த ஒரு ட்ரபுளும் இல்லாத மாதிரி பாருங்கள். துவரம் பருப்பு தான் ஊற வச்சுருக்கேன். நாங்கள் கடலப்பருப்பு எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டோம். எல்லா வீடியோவிலும் பாருங்கள், துவரம் பருப்பு ஊற வச்சுருக்கேன். அது வாய்வு கீவு எந்த தொல்லையும் கிடையாது. இப்போ துவரம் பருப்பில் இருக்குது, ஆனால் கடலப்பருப்பில் நிறைய வாய்வு. அதனால் அதுவும் ரேஷன் பருப்பு தான் ஊற வச்சுருக்கேன். செஞ்சு பாருங்கள். ரேஷன் பருப்புங்கிறோம், அதில் என்ன டேஸ்ட் இருக்குதுன்னு நாங்கள் நிறையா தடவை செஞ்சு சாப்பிட்டோம். வாழைப்பூ பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக தான் இருந்தது அவர்கிட்ட நிறையா. சரி, ரெண்டு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு தேவையானது வெங்காயம் நிறைய போடுங்க, நல்லாயிருக்கும். சோம்பு கட்டாயம் சோம்பு போடுங்க. மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால ரெண்டே மிளகா வச்சுருக்கேன். பூண்டு பெரிய பூண்டு ஒரு பல், கொத்தமல்லி தழை, இஞ்சி இஞ்சி பூண்டு இதெல்லாம் பருப்புக்கு முன்னே மிக்சியில் சுரண்டி கட் பண்ணி இல்லை தட்டி போட்டு மிக்சியில் ஒரு ரெண்டு ரோல் விட்டுட்டு, கிரைண்டரோ மிக்சியோ எதுனாலும் ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பு போடுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். என் சேனலுக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னே Easwari Vloghub என் சேனலில் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது செஞ்சு சாப்பிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்க்குறவங்கெல்லாம் புதுசாக பார்க்குறவங்க பழசாக பார்க்குறவங்க எல்லாருமே ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க. வாங்க, சூப்பராக சாயந்தரம் பசங்கள்லாம் ஸ்கூலில் விட்டு வந்திருக்காங்க. வடை சூப்பராக மொறு மொறுன்னு செஞ்சு சாப்பிட்டு கொடுக்கலாம். கருவேப்பிலை நிறைய போடுங்க. கொத்தமல்லி தழை கருவேப்பிலை போடணும். பாருங்கள், எல்லாம் இதெல்லாம் ஃபஸ்ட்டு பொடி பொடியாக வெங்காயத்தை கட் பண்ணி, வெங்காயம் பச்சை மிளகா கொத்தமல்லி சோம்பெல்லாம் நம்ம ஆட் அரைச்ச பின்னாடி தான் போடணும். இஞ்சும் பூண்டும் நம்ம அரைக்காததுக்கு முன்னே மிக்சியில் ரெண்டு ரோல் விட்டுட்டு அதுக்கப்புறம் பருப்பு போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. வாங்க, வாழைப்பூவெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு அரைக்கக்குள்ளே உப்பு போடாதீங்க. மாவு அரைச்ச பின்னாடி உப்பு போட்டு கலக்குங்க. செய்ய போக்குள்ளே உப்பு போட்டு கலக்குங்க, இல்லைன்னா தண்ணி விட்டுரும். அதனால் மாவுக்கு வந்து உப்பு வந்து நம்ம நல்லா அரைச்சிட்டு அது நைஸாக அரைச்சிடாதீங்க, வடை நல்லாவே இருக்காது. ஒன்றும் பாதியமாக அரைங்க. வாங்க, சூப்பராக வாழைப்பூ வடை செய்யலாம். இது எல்லாருக்குமே நல்லது. குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் இந்த வடை ரொம்ப உடம்புக்கு நல்லது. வாழைப்பூ நிறையா போட்டு பருப்பு கம்மியாக போட்டு செய்யலாம். வாங்க, வாழைப்பூ ஈஸியாக எடுக்கலாம். இது இதை கட் பண்ணிவிட்டு இப்படி வச்சுட்டு இந்த இதை வந்து பொடியாக இந்த இதை இப்படி கட் பண்ணி இந்த முனையை கட் பண்ணி இழுத்தா எல்லாம் வந்துடும். வாழைப்பூ வந்து ரொம்ப ஈஸியாக உள்ளே இருக்கிற அந்த தண்டை எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், அந்த உள்ளே இருக்கிற நாரை இப்படி கட் பண்ணி கத்தி அழுத்தி பிடிச்சிட்டு இப்படி இழுத்திங்கன்னா சூப்பர். இங்கே பாருங்க, எல்லாம் வந்துச்சு. இங்கே பாருங்க, அப்படியே ஃபுல்லாக வந்துச்சு. இந்த ஈஸி மெத்தேடில் நீங்கள் வாழைப்பூ நாம் ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டு இருக்கணும். இப்படி கத்தி அழுத்தி பிடிச்சி இந்தாண்ட அப்படி லேசாக இழுத்திங்கன்னா எல்லாமே வந்துடுது. ஆ பாருங்க, ஃபுல்லாக வந்துச்சு.
இது மாதிரி நீங்களும் செய்யுங்க. இப்படி அப்படியே கொத்து கொத்தாக எடுத்துட்டு நம்ம இப்படி வச்சு இப்படி கத்தியில் இழுத்தா எல்லாமே வந்துடுது. இதை வச்சு இது பாருங்க, ஃபுல்லாக வந்துடுச்சு. சூப்பராக நம்ம ஒவ்வொன்றா எடுக்கிறது ஒரே செகண்டில் வாழைப்பூ நறுக்கிட்டு போயிடலாம். இது வந்து இப்படியே சும்மா சீக்கிரமாக இப்படி பொடி பொடியாக கண்ணுக்கு தெரியாத நறுக்கி கட் பண்ணி போட்டுக்கலாம். ஈஸி மெத்தடில் வேலை முடியும். அப்போல்லாம் நாங்கள் ஒவ்வொன்றா பிச்சுக்கிட்டு இதுக்கு ஒரு அரை நாள் ஆகும். இப்போ எவ்வளோ சீக்கிரம் பாருங்க, ஒரே செகண்டில் இவ்வளோ எடுத்துட்டேன். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. வாங்க வடை செய்யலாம், கட் பண்ணிக்கலாம். போல் ஃபஸ்ட்டில் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. கிரைண்டராக இருந்தாலும் சரி மிக்சியாக இருந்தாலும் சரி இப்படி தனியாக ரெண்டையும் போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் பருப்பு போட்டுக்கலாம். இதுலேயே பருப்பு போட்டு அரைக்கலாம். உப்பு வந்து அரைக்கக்குள்ளே போடாதீங்க, அரைச்சி எடுத்துட்டு கலக்கி போடுங்க. கொஞ்சம் நொய் நொய்யாக சொர சொரன்னு அரைச்சிக்கணும். நெய்ஸாக அரைச்சிட்டிங்கன்னா வடையே டேஸ்ட்டே இருக்காது. இது மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் வடை டேஸ்ட்டாக இருக்கும். நெய்ஸாக அரைச்சிட்டு அரைச்சாச்சு, போட்டுக்கலாம். பாருங்கள், சோம்பு இந்த ஸ்பூனில் ஒரு நிறைய ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். சும்மா சின்ன ரெண்டே டம்ளர் சின்ன டம்ளரில் ஊற வச்சேன், போட்டாச்சு. சோம்பு பெரிய ஸ்பூனில் ஒரு சோம்பு ஒரு சோம்பு எவ்வளோ போட்டிங்களோ அவ்வளோ நல்லது. நிறைய போட்டுறாதீங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அலசி தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழைப்பூ ஒரு பூ ஃபுல்லாக க அப்படியே பொடி பொடியாக பாரு கட்டி நல்லா கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். ஒரே செகண்டில் கட் பண்ணிட்டேன். நீங்களும் அதே மாதிரி கட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி. வாழைப்பூ வாங்கி அடிக்கடிக்கு சாப்பிட்லான்னு தோணும். நிறைய பேர் இது க்ளீன் பண்ணுற கஷ்டப்பட்டுட்டே வாங்குறதில்ல. நான் செஞ்ச மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு ஒரு அரை அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, ஒரு பூ ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். அது பாருங்கள் பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். இந்த வாழைப்பூ இதில் கொட்டிக்கலாம். வானல் வச்சு எண்ணெய் காயிட்டும். அதுக்குள்ளார இந்த மாவு எல்லாம் பனைஞ்சி வச்சுக்கலாம். நல்லா இதெல்லாம் கொட்டி எல்லாம் ஒன்றா கலக்கி தண்ணியே இல்லாத ஒன்றா கலக்கி லைட்டாக தண்ணி தொட்டு தொட்டு தட்டி போட்டுருங்க. உருண்டை பிடிச்சி வச்சு சூப்பராக நல்லா தப்பையாக தட்டி போடுங்க. உருண்டையாக தட்டி போடாதீங்க, உள்ளே மாவு இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து துவரம் பருப்புங்கனால தட்டையாக தட்டி போட்டிங்கன்னா தான் மொறு மொறுன்னு வரும். நல்லா கொத்தமல்லி கருவேப்பிலை நல்லா போட்டு காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, நான் குட்டீஸுங்க சாப்பிட்றதுனால ஒரே ஒரு பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா போட்டேன். ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி பாருங்கள். பாதி எடுத்து வச்சுட்டேன். பசங்க மட்டும் வெளியே போயிருக்காங்க, சரி வந்தால் சூடாக செஞ்சுக்கலான்னு பாதி மட்டும் கொஞ்சமாக செய்கிறேன். ஆனால் பூண்டு இதெல்லாம் போட்டு ஒன்றா அரைச்சி வச்சுட்டா வெங்காயம் கலக்கல, வாழைப்பூ கலக்கல. இன்னும் ஒரு பூ இருக்குது. ஒரு பூ பாருங்கள், துவரம் பருப்பு கொஞ்சம் தான், வாழைப்பூ தான் நிறைய இருக்குது. நல்லா கலந்து செஞ்சு கொடுக்கலாம், அப்போ தான் உடம்புக்கு நல்லது.
ஒரு பூ குட்டி பூ ஒரு பூ ஃபுல்லாக கலந்துட்டேன். அதுக்கு ஒரு பூ இருக்குது வச்சுருக்கேன். அவங்க வ வெளியில் போயிருக்காங்க, வந்தாங்கன்னா கலந்து செஞ்சு சூடாக கொடுக்கலாம். ஆனால் இஞ்சி பூண்டெல்லாம் ஒன்றா அரைச்சிட்டேன். சோம்பு எதுவுமே போடல, ஏன்னா வர லேட்டானா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட காலையில் செஞ்சுக்கலாம். அதனால் இஞ்சி பூண்டு உப்பு கலந்துருக்கேன், வேறு எதுவும் கலக்கல. இதில் எல்லாமே கலந்துட்டேன். சோம்பு, பூண்டு, இஞ்சி, வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை.
கையில் வச்சுட்டு
கருவேப்பிலை கொத்தமல்லி அப்படியே கண்ணுக்கு தெரியாத பொடி பொடியாக வெட்டிக்கோங்க. வாழைப்பூவு எல்லாம் கலந்தாச்சு. சூப்பராக சத்தானது. இது எல்லோரும் சாப்பிட்லாம், எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. அது வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க, மெயினாக ஆம்பளைங்கெல்லாம் இந்த வயிற்றுல கல் இருக்கிறவங்கெல்லாம் இந்த வாழைப்பூ சாப்பிட்டா urine மூலிமா அந்த கல் வந்துடும்.
One, two, four, five, six,
எல்லாருக்குமே லேடிஸ் கூட வயிற்றுல கல் இந்த மாதிரி இருந்தால் கட்டாயம் இந்த வாழைப்பூ சாப்பிட்டா வாழைத்தண்டு வாழைப்பூவில் தான் அந்த வயிற்றுல இருக்க கல்லே வெளியில் வர்றது. இது மாதிரி பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா ஒரு இடத்துல போட, இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, காஞ்சி ஆ காஞ்சிடுச்சு காஞ்சிடுச்சு. தண்ணி எடுத்துக்கணுமே, கொஞ்சம் கை நாளைக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. எப்படி நல்லா தப்பையாக தட்டி போடுங்க. எல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சுட்டு கடகடன்னு தட்டி போட்டிங்கன்னா தான், இல்லைன்னா ஒன்று வெந்துடும் ஒன்று வேகாது. அதனால் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இது வேகிறதுக்குள்ளே எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுட்டு, நான் எண்ணெய் ரொம்ப காஞ்சிருச்சு அதனால் போடுறேன். தட்டுறது மட்டும் நல்லா தப்பையாக தட்டி போடுங்க, அப்போ தான் மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ரொம்ப அனல் வைக்காதீங்க, ஏன்னா வாழைப்பூ தீஞ்சிரும், அந்த இது வந்து பருப்பு வந்து வேகாத இருக்கும். அதனால் மிடியில் வச்சு செஞ்சிங்கன்னா கரெக்டாக எல்லாமே நல்லாயிருக்கும். ரெண்டு டம்ளர்லேயே ஒரு ஐம்பது வடை வரும் போல் இருக்குது. ரெண்டு டம்ளரில் கட்டாயம் ஐம்பது வடை வரும். கடையில் சுட்டு விற்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம். இது வந்து எண்ணெய் இழுக்காது அவ்வளோவா, எல்லாருக்குமே நல்லது. ஆயில் ஒத்துக்காதவங்கெல்லாம் இது சாப்பிட்லாம். கேஸ் ட்ரபுள் இருக்கிறவங்க, ஆயில் ஒத்துக்காதவங்க, அதெல்லாம் கொஞ்சம் பூண்டும் இஞ்சும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிட்டா இந்த கேஸ் ட்ரபுள் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
பேச்சுலர் பொண்ணுங்க பசங்க கூட இது வந்து மிக்சி இருந்தால் இது மாதிரி பருப்பில் செஞ்சு சாப்பிட்லாம். ஒன்றும் இது ரொம்ப கஷ்டமான வேலையே கிடையாது. பூ எடுக்கிற மெத்தேடெல்லாம் சொல்லி கொடுத்துட்டேன். அந்த உள்ளே இருக்கிற தண்டு எடுக்கிற மாதிரி அது மாதிரி நீங்கள் கத்தியில் எல்லாமே கத்தி தான் இப்போ யூஸ் பண்ணுறாங்க. வெந்துருச்சு, எடுத்துடலாம் பாருங்கள். ஸ்டவ் ஸ்லோவாக வச்சிங்கன்னா இது மாதிரி கலர் மாறாத வரும். நீங்கள் டைம் சீக்கிரம் ஆகட்டும்னு அனல் அதிகமாக வச்சிட்டிங்கன்னா வாழைப்பூ மட்டும் தீஞ்சிரும். அப்புறம் உள்ளே இருக்கிற பருப்பு வேகாது. பாருங்க, இது பாருங்கள், ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது. அதனால தான் ரொம்ப ஸ்லோ வேணாம், ரொம்ப அனல் அதிகமாக வேணாம். இது மாதிரி கரெக்டாக வச்சு கரெக்டாக பண்ணிங்கன்னா உள்ளே நல்லா வெந்துருச்சு. நல்லா பாருங்கள், வாழைப்பூவும் தீயவே இல்லை, கலர் மாறாது இருக்குது. இப்போ ரெண்டுக்கெல்லாம் அதில் ஒரு இருபது வடைக்கு மேலே வெந்துட்டு இருக்குது பாருங்கள். செம்மையாக வடை எப்படி இருக்குன்னு அப்படியே மொறு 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 மொறுன்னு சூடாக கொதிக்குது. சவுண்டு கேட்குதுங்களா? ஆ சூடு செம்ம டேஸ்ட்டுங்க. அப்படியே மொறு மொறு மொறு. காரம் கம்மியாக இருக்குது, ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றாங்க. அதனால் நமக்கு காரம் வேணும். இன்னும் ரெண்டு மிளகா போட்டுக்கோங்க. உங்கள் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப thanks. ரொம்ப சூப்பர். இது எல்லாரும் சாப்பிட்லாம். யாருக்கு இவங்களுக்கு தான் சேரும் சேராதுனாலாம் கிடையாது, எல்லாருமே சாப்பிட்லாம். இதை.